ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரின் வாழ்க்கை வரலாறு.
பாகம் 2. எனது பெற்றோர்களுக்கு எப்படி மகான் லாகிரி மகாசயருடன் தொடர்பு ஏற்பட்டது என்பதை வங்காள நாக்பூர் ரயில்வே கிளை ஒன்றில் ஊழியராக இருந்த அவினாஷ் பாபு எனக்கு கூறினார். அவினாஷ் பாபுவுக்கு பல மகான்களை தெரியும். அவர்களின் அற்புத கதைகளை, பெருமைகளை புகழுரையோடு கூறுவார். ஒரு கோடை மாலை வேளையில் அவினாஷும் நானும் எங்கள் வீட்டு வளாகத்தில் அமர்ந்திருந்த பொழுது, உன் தந்தை எப்படி லாகிரி மகாசயரின் சீடரானார் என்பது உனக்கு தெரியுமா என்று என்னிடம் கேட்டார். நானும் எனக்கு தெரியாது என்று தலையசைத்தேன். அவர் அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தார். பல வருடங்களுக்கு முன்பு, அதாவது நீ பிறப்பதற்கு முன்னால், என் மேலதிகாரியான உன் தந்தையிடம் நான் காசியில் இருந்த என் குருதேவரை சந்திப்பதற்காக ஒரு வாரம் என் அலுவலக பணிகளிலிருந்து விடுப்பு கேட்டேன். ஆனால் உன் தந்தை என்னை ஏளனம் செய்ததுடன் எனக்கு விடுமுறையும் கொடுக்கவில்லை. மாறாக, நீ என்ன குருவை பார்த்து மதவெறியனாக ஆகப் போகிறாயா? உனக்கு உத்தியோகத்தில் முன்னுக்கு வருவதில் விருப்பமில்லையா? எங்கேயும் போக வேண்டாம், அலுவலக பணிகளில் கவனம் செலுத்து என்று கூறிவிட்டார். நானும் விடுமுறை கிடைக்காத வருத்தத்துடன் பணி முடிந்து ஒரு தோப்பு வழியாக வீட்டிற்கு திரும்பும் பொழுது பல்லக்கில் அவ்வழியாக வந்து கொண்டிருந்த உன் தந்தையை சந்தித்தேன். அவர் என்னை பார்த்ததும் பல்லக்கில் இருந்து இறங்கி என்னுடன் நடந்து வந்தார். நான் வருத்தத்தில் இருந்ததை தெரிந்து கொண்டு என்னை சமாதானம் செய்யும் முயற்சியில் வேலையில் வெற்றி பெற்றால் என்னென்ன லாபம் கிடைக்கும், வேலை உயர்வு கிடைக்கும் என்று என்னுடன் பேசி வந்தார். எனக்கு விருப்பமில்லாவிட்டாலும் உன் தந்தையின் பேச்சை கேட்டு வந்தேன். ஆனால் என் மனம் முழுவதும் லாகிரி மகாசயரை தரிசிக்க விடுப்பு கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டே இருந்தேன். அச்சமயம் திடீரென்று எங்களுக்கு மிக அருகில் என் குருநாதரான லாகிரி மகாசயர் தோன்றி உன் தந்தையாரிடம், பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக இருக்கிறாய் என்ற கணீர் குரலில் பேசிவிட்டு மறைந்து விட்டார். லாகிரி மகாசயரை கண்டதும் உன் தந்தையார் சில வினாடிகள் ஆடாது அசையாது அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டார். நானோ என் குருவை பார்த்த மகிழ்ச்சியில் அங்கேயே மண்டியிட்டு Lahiri Mahasaya, Lahiri Mahasaya என்று கண்ணீர் மல்க கூறிக்கொண்டிருந்தேன். பின் சுயநினைவு வந்தவராக உன் தந்தை என்னிடம், அவினாஷ், உன் விடுமுறைக்கு சிபார்சு செய்ய நினைத்த மாத்திரத்தில் தோன்றும் இந்த மகான் லாகிரி மகாசயரை நானும் என் மனைவியும் சந்திக்க வேண்டும்.
அவருடைய மெய்ஞான பாதையில் எங்களுக்கும் வழிகாட்டி உபதேசம் செய்து எங்களை வழிநடத்த அவரிடம் வேண்டப் போகிறேன். நீ எங்களை அவரிடம் அழைத்து போவாயா என்று கேட்டார். அடுத்த நாள் மாலை நானும் உன் பெற்றோரும் காசிக்கு ரயிலில் புறப்பட்டோம். காசியை அடைந்ததும் ஒரு குதிரை வண்டியில் பயணப்பட்டு குருதேவரின் இருப்பிடத்தை அடைந்தோம். அங்கு குருதேவர் பத்மாசனமிட்டு அமர்ந்திருந்தார். அவரை நாங்கள் வணங்கினோம். குருதேவர் உன் தந்தையை பார்த்து, பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக நடந்து கொள்கிறாய் என்றார். 2 தினங்களுக்கு முன்பு நாங்கள் கேட்ட அதே சொற்கள். அவரின் முன்னால் மண்டியிட்டு வணங்கிய உன் தந்தை அவரின் சீடராகும் விருப்பத்தை தெரிவித்தார். அன்றிலிருந்து உனது பெற்றோர்கள் லாகிரி மகாசயரின் சீடர்கள் ஆனார். அவர்களுக்கு குருவான Lahiri Mahasaya மெய்ஞான பயிற்சியான Kriya Yoga த்தை உபதேசித்தார். மறக்க முடியாத இத்தகைய குருவின் தரிசனத்தால் நானும் உன் தந்தையும் சக சீடர்கள் என்ற முறையில் நெருங்கிய நண்பர்களானோம் என்று என்னிடம் கூறி முடித்தார். நான் பிறந்த பிறகு என்ன ஆனது? எனது பிறப்பானது லாகிரி மகாசயரினால் ஆசீர்வதிக்கப்பட்டதா? அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.